Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். நிறைய இடத்துல நிறைய வீடியோவில் நம்ம அதை பார்த்துருக்கோம். அதாவது பீரியட்ஸ் வந்து ரெகுலர் இரகுலர் அப்படின்னு ரெண்டு கேட்டகரி இருக்கும். சிலருக்கு ரெகுலராக வரும், சிலருக்கு எப்போ வருதுன்னே தெரியாது. அந்த மாதிரி சிலருக்கு நாற்பத்தஞ்சு ஐம்பது நாளில் வரும். பீரியட்ஸ்ன்றது முப்பத்தஞ்சு நாளைக்கு மேலே தள்ளி போய் வந்தாலே அது இர்ரெகுலர் தான். முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு இதெல்லாம் வருது அப்படின்னா ரொம்ப சேஃப், ஓரளவு வந்து நல்லா குட்டு அப்படின்னு அர்த்தம், ஓவுலேஷன் ஆகி வரும். முப்பத்தி அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டுக்கு மேலே போனால் இர்ரெகுலர் பீரியட்ஸ். ரொம்ப ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபது, எழுபதுன்றது ரொம்ப ரொம்ப இர்ரெகுலர் பீரியட்ஸ். இப்போது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கவங்களுக்கு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓவுலேஷன் ஆகி இர்ரெகுலர் பீரியட்ஸ் வரும், சிலருக்கு ஓவுலேஷன் ஆகாமல் இர்ரெகுலர் பீரியட்ஸ் வரும். ஸோ இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்தால் கூட அவங்க எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா எக்கு ரிலீஸ் ஆகிருக்கா ஆகாதான்றதை நம்ம ஷியோராக சொல்ல முடியாது. இப்போ நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன், எனக்கு வந்து நான் செகண்ட் பேபிக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்துச்சு, நான் ப்ரெக்னென்ட் ஆனேன் அப்படின்றது. நான் ஓ நான் வந்து ட்ரீட்மெண்ட் எதுவுமே எடுக்கல. பட் எனக்கு வந்து அப்போ என்ன அர்த்தம்னா, எனக்கு நான் இர்ரெகுலர் இருந்தால் கூட எனக்கு ஓவுலேஷன் ஆகிருக்கு, நான் ப்ரெக்னென்ட் ஆகிருக்கேன். சிலருக்கு பார்த்திங்கன்னா இர்ரெகுலர் இருந்தால் கூட ஐம்பது அறுபது நாள் அவங்களுக்கு வரும், ஆனால் ஓவுலேஷனே வந்து அவங்களுக்கு ஆகாது, வேறு எண்டோமெட்ரியம் மட்டும் டிஸ்ட்ராய் ஆகி பீரியட் வரும். இதெல்லாம் எப்போ தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கேன் பண்ணால் மட்டும்தான் தெரியும் உங்களுக்கு ஓவுலேஷன் ஆகி பீரியட் வருதா, ஓவுலேஷன் ஆகாமல் பீரியட்ஸ் வருதான்றது நமக்கா தெரியாது. நான் வந்து த்ரீ டேஸ்க்கு முன்னாடி எனக்கு ஒரு சிஸ்டர் வந்து மெயில் பண்ணியிருந்தாங்க. த்ரீ ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்களுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் தான். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி ஒரு டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா அடிவயிறு அடிவயிறில் வந்து அப்டமனில் வந்து பெயின் இருந்திருக்கு. ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக பெயின் இருந்துகிட்டே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் சும்மா டாக்டரை போய் பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க குழந்தைக்கு ட்ரை பண்ணுறவங்க. ஸோ அடிவயிறில் வலிக்குது, சுருக்கு சுருன்னு வலிக்குதுன்னு சொல்லிட்டு டாக்டரை போய் பார்த்துருக்காங்க. அப்போ வந்து டாக்டர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு எக்கு வந்து ரெடி ஆகிருக்கு, ரிலீஸ் ஆன மாதிரி இருக்குது, டுவெண்ட்டி எம்எம் எக்கு, எண்டோமெட்ரியம் வந்து எயிட் பாயிண்ட் டூ எம்எம் வந்து இருந்திருக்கு. ஸோ நீங்கள் சேர்ந்திருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எத்தனாவது நாள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா தேர்ட்டி ஃபிஃப்த் டே, முப்பத்தஞ்சாவது நாள் வந்து சொல்லியிருக்காங்க. எனக்கே வந்து இது ஒரு ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. தேர்ட்டி தேர்ட்டி டூ அந்த மாதிரி இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கவங்களாம் நான் சேர்ந்துருக்க சொல்லுவேன். ஏன்னா அதுக்கு மேலே ஓவுலேஷன் ஆக வாய்ப்பு இல்லை அப்படின்றது. பட் ஆகும், பட் ஒன்று ரெண்டு பேருக்கு தான் ஆகும், ஷியோராக தெரியாது. ஆனால் இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்குது. ஓவுலேஷன் சிம்டம்ஸ்ன்றது நம்ம நிறைய சிம்டம்ஸ் சொல்கிறோம்ல. ப்ரெஸ்ட் பெயின் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும், ப்ரெஸ்ட்டு வந்து நமக்கு வந்து ரொம்ப வலிக்கும், அடி வயிறு வலிக்கும், ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து எக் ஒயிட் மாதிரி இருக்கும். அந்த நாட்களில் நார்மலாக வர்றதை விட வெள்ளைப்படுதல் வந்து அதிகமாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓவுலேஷனோட சிம்டம்ஸ். அடிவயிறு மெயினாக பார்த்திங்கன்னா இந்த மூணு தான். அடிவயிறு வலிக்கும், லெஃப்ட் இல்லை ரைட் சைடு வலிக்கும், ப்ரெஸ்ட் பெயின் இருக்கும், ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து நல்லா எக் ஒயிட் மாதிரி ஜெல்லி மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி மட்டும்தான் ஒயிட் டிஸ்சார்ஜ் வரணும்னு கிடையாது, எந்த மாதிரி வேணாலும் வரலாம். கொஞ்சம் வந்து நார்மலை விட கொஞ்சம் அதிகமாக வரும் தண்ணி கன்சிஸ்டன்சியில். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஓவுலேஷன் அப்படின்றதுக்குரிய சிம்டம்ஸ். ஸோ நீங்கள் இப்போ இர்ரெகுலர் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு thirty five, thirty six, thirty seven இல்லை தேர்ட்டி, ஃபார்ட்டி, ஃபார்ட்டி டூ இந்த மாதிரி கொஞ்சம் லேட்டாக இந்த சிம்டம்ஸ்லாம் வருது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த டேஸில் உங்கள் கணவரோட ஒரு டூ டேஸ் வந்து சேர்ந்து இருக்கலாம். இப்போ ஐம்பது அறுபது நாள் பீரியட் இருக்கு உங்களுக்கு. நான் சொன்ன நான் எப்பயுமே என்ன சொல்லுவேன், பீரியடுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி ஓவுலேஷன் நடக்கும். இதுதான் ரெகுலர் பீரியட்ஸ்க்கு.
இர்ரெகுலர் இருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, உங்கள் ஐம்பது நாள் பீரியட்னா நீங்கள் பத்து நாளைக்கு முன்னாடி நாற்பதாவது நாள் வரைக்கும் சேர்ந்துருக்கலாம், தப்பு இல்லை. நான் சொல்கிற மாதிரி இர்ரெகுலர் பீரியட் இருக்கு உங்களுக்கு, நம்ம கிடையாது. நீங்கள் ட்ரீட்மெண்ட் போனால் கூட உங்களுக்கு ஷியராக என்றைக்கு எக் ரிலீஸ் ஆகும், என்றைக்கு க்ரோத் ஆகுன்றதெல்லாம் டாக்டர்ஸ்னாலேயே சொல்ல முடியாது. ஸ்கேன் பார்த்தா தான் தெரியும் எக்கு வளர்ந்துருக்கா இல்லையான்றது. ஸோ நம்ம ஒரு கெஸ்ஸிங்கில் நீங்கள் சேர்ந்துருக்கலாம். இந்த சிம்டம்ஸ் இருக்குன்னா நான் சொன்ன மாதிரி லேட்டாக சிம்டம்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, அது அதை வந்து இக்னோர் பண்ணாதீங்க, அதை ஸ்கிப் பண்ணாதீங்க. கொஞ்சம் வந்து நீங்கள் மெனக்கெட்டு கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய சிம்டம்ஸ் வந்து ஓவுலேஷனாக இருக்கலாம். அந்த டைமில் நீங்கள் சேர்ந்துருந்தீங்கன்னா ப்ரெக்னென்ட் ஆக நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. அந்த சிஸ்டர் ஸ்கேன் பண்ணனால அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. உங்களுக்கு வந்து ஸ்கேன் பண்ணலாம் முடியல, என்னாலலாம் போக முடியலன்றவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும்போது ஒரு ஒன் டைம் நீங்கள் காண்டாக்டில் இருந்தால் கூட போதும். உங்களுக்கு ஓவுலேஷன் ஆயிருக்கு இல்லை ஓவுலேஷன் ஆக போகுது அப்படின்னா நீங்கள் ப்ரெக்னென்ட் அடையிறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. அண்ட் இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் நன்றி. அண்ட் இன்னொரு விஷயம், இரகுலர் இருக்குது அப்படின்றத நம்ம இக்னோர் பண்ணக்கூடாது. நமக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து சேர்ந்து மட்டும் இருந்தால் போதும்னு நினைக்காதீங்க. இரகுலர் பீரியட்ஸ் வந்து கண்டிப்பாக சரி பண்ணப்பட வேண்டிய ஒன்று. So regular periods, irregular periods பேபிக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்றதுக்காக மட்டும் இம்பார்ட்டன்ட் கிடையாது. அது விமன்ஸோட ஹெல்த்துக்கும் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். குழந்தை இருக்குது இல்லைன்றதை தாண்டி ப்ரெக்னெண்ட்டை கரெக்டாக வச்சுக்கணுன்றது ஒரு ஒரு கரெக்டான இது. சில விஷயங்கள் வந்து இப்படி தான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாதுன்னு இருக்கலாம். அதில் ஒன்று பெண்களுக்கு இந்த மாதிரி இருக்கணுன்றது, அது நீங்கள் இர்ரெகுலர் ஆக்க விட்டிங்கன்னா ரொம்ப ப்ராப்ளம் வரவும் வாய்ப்பு இருக்குது. ஸ்வீட்ஸை வந்து கொஞ்சம் ரெகுலராக ஆக்கிக்கிட்டே நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா இன்னும் இன்னும் சூப்பர், சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகிடலாம். அண்ட் இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.